thank <laughs> you மதகு இடிக்கப்பட்டதால் குடிநீர் இன்றி தவிக்கும் கால்நடைகள் மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் புகார் விவசாய நிலங்கள் வறண்டு போகும் அபாயம் காஞ்சிபுரம் தாங்கல் ஏரிக்கு மதகு அமைக்க விவசாயிகள் கோரிக்கை ஏரியிலிருந்து மழைநீர் வெளியேறி வருவதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க பரபரப்பு புகார் காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்வு கூட்டம் இன்று மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை வழங்கினர் அந்த வகையில் மதகு அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது என்பவர் அளித்த மனுவில் தெரிவித்துள்ளதாவது காஞ்சிபுரம் குண்டுக்குளம் பகுதியில் உள்ள தாங்கல் ஏரி செவிலிமேடு கீழம்பி இணைக்கும் புறவழி சாலையில் அமைந்துள்ளது தற்பொழுது இந்த புறவழி சாலை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்தப்பட்டு வரும் நிலையில் தாங்கள் ஏரியின் மதகு இடிக்கப்பட்டு அதற்கு பதிலாக பைப் லைன் மட்டும் அமைக்கப்பட்டுள்ளது புதிய மதகு அமைக்கப்படாமல் பணி முடியும் நிலையில் உள்ளது தற்பொழுது பெய்து வரும் மழைநீர் தாங்கள் ஏரியில் தேங்காமல் வெளியேறி வருவதாகவும் இதனால் இந்த ஏரியை நம்பி வாழும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகள் மற்றும் மாடுகளுக்கு குடிநீர் கிடைக்காமல் சிரமம் ஏற்பட்டுள்ளது மேலும் இந்த ஏரி நீரை பயன்படுத்தி வரும் ஐம்பது ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களுக்கும் நீர் கிடைக்காமல் விவசாயம் பாதிக்கப்படும் நிலை உள்ளதால் ஏரிக்கு புதிய மதகு அமைத்து தர வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார் வணக்கம் இன்றைய தினம் திங்கட்கிழமை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வந்து மக்களுடைய குறைத்திருக்கக்கூடிய நாளில் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரம் பகுதியில் செவிலி மோடு கீழம்பி பைபாஸ் வந்து இப்போ சாலை பணிகள் விரிவாக்கம் செய்யப்பட்டது அந்த வகையில் வந்து ஏற்கனவே வந்து நம்முடைய கீழ்கதிர்பூர் மதுரா குண்டுகுளம் பகுதியில் வந்து இரநூத்தி இருபத்தி சர்வே நம்பர் வந்து ஒரு சிறிய ஒரு தாங்கல் தாங்கல் கொண்ட ஏரியாக இருந்தது அதில் வந்து இடையில வந்து இவங்க சாலைகளை அமைப்பு அமைக்கும் பணியை வந்து ஏற்கனவே முன்னரே ஈடுபட்டு இருந்தாங்க அந்த சாலைகளை மாற்றி தற்சமயம் சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டது சாலை விரிவாக்கம் செய்யப்படும் போது ஏரியனுடைய நடுவில் வந்து இந்த சாலையை அமைத்ததால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதகு வந்து உடைக்கப்பட்டு சாலை போட்ட அந்த கான்ட்ரக்ட்கார் வந்து அதை வந்து சரியான முறையில் சீரமைக்காமல் விட்டு போயிட்டாரு அப்படியே வந்து இந்த நாலு வருடங்கள் கடந்து நாலு வருடங்கள் பல முறை நம்ம வந்து இந்த மாவட்ட ஆட்சி தலை தலைவர்கிட்ட சரி ஹைவே டிபார்ட்மெண்ட்டு பி பிடி ஆஃபீஸு இப்போ பிடபிள்யூ அனைவர்கிட்ட நம்ம மனு கொடுத்து பார்த்தோம் எதுவுமே வந்து வேலை பணி நடக்காம நிலுவையில் இருந்தது இந்த இப்போ தற்சமயம் இந்த சாலை வந்து புறவழி சாலையை வந்து மீண்டும் வந்து நான்கு வழி சாலையாக மாற்றினார்கள் மாற்றும் போது மிகப்பெரிய ஒரு அந்த ஏரியிலிருந்து நீர் வெளியேற்றக்கூடிய அந்த மதகு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை அஞ்சு அடிக்கு மேலே வந்து அகலம் கொண்ட பழுப்பு வந்து இப்போ சின்ன கனல் மாதிரி வந்து அதை வச்சுட்டாங்க ஆனால் அந்த தண்ணி மழை நீர் சேகரிக்கப்பட்ட நீர் வந்து ஏரியில ஏரியிலேருந்து மழை பெஞ்சு அடுத்த நேரம் வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்கும் போயிடுது மிக மிகுதி இருக்கக்கூடிய விளைநிலங்கள் வளர்ச்சியில இருக்கக்கூடிய இடத்துலயும் நடுநாட்டு இடத்துலயும் வந்து அந்த நீர் தேக்கங்கள் ஏற்பட்டு பயிர்கள் மிக சாதமடைகிறது இது ரெண்டு வித பயன்கள் இல்லாமல் போகிறது ஒண்ணு சரியான நேரத்துல மழைநீரை நம்ம ஏரியில சேமிக்காததாலதான் வியன் நாளில் வந்து ஆடு மாடுகள் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதி அதில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடுகளை ஒரு ஐயாயிரம் மேற்பட்ட ஆடுகள் இருக்கிறது வெங்கடாவரம் பகுதி விப்பேடு பகுதியில் வந்து ஐயாயிரம் மேற்பட்ட ஆடு இருக்குது இந்த சுத்துப்பட்டு இருக்கக்கூடிய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது வீடுகளில் வந்து கால்நடைகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எழுபத்தஞ்சி மேலே வந்து இருக்கக்கூடிய கால்நடைகள் அதாவது பசு மாடுகள் வச்சிருக்காங்க உழவ மாடுகள் ஒரு இருபத்தி ரஞ்சு இருபது உழவு மாடுகள் இருக்குது இவருக்கும் தண்ணி தேவைகள் இருக்குது வெய்ய காலத்தில் அந்த இடத்துல அதுவும் கிடைக்க மாட்டேங்குது இன்னொன்று இந்த தண்ணி வந்து நம்ம நீர் சே தாங்கல சேகரித்தால்தான் இதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஐ ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு ஏக்கர் நிலம் பயிர் வைக்கக்கூடிய அந்த தண்ணியை வந்து பயன்படுத்தக்கூடிய நீரை பயன்படுத்தக்கூடிய ஒரு விவசாயம் செய்யக்கூடிய பகுதி ஆனால் இந்த அரசாங்கமும் இந்த மாவட்ட நிர்வாகம் இதில் சரியான கவனம் செலுத்தாமல் ஒவ்வொரு நேரத்திலையும் மனு வந்து பெற்றுக்கொண்டு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்காமல் மத்திரம் காட்டி வருகிறார்கள் இந்த முறை மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்கள் நேரடியாக நான் மனு கொடுத்திருக்கிறேன் அவர்கள் என்னிடத்திலே வந்து இதை உறுதியாக செய்து தருகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள் ஆகவே இந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் பேரளவில் வெளியில சொல்லி கொண்டு வந்தாலும் மக்களிடையே ஏமாத்தி கொண்டு வந்தாலும் இந்த முறை இந்த காஞ்சிபுரத்தில் இந்த தாங்கல் ஏரியை சீரமைத்து கொடுத்து எங்களுடைய ப பகுதிகளுக்கு அந்த நீரை சேமித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்